முதல் மாநாட்டிலே பேராசிரியர் பேசினார், அதற்கு முன்னால் தளபதி பேசினார். தளபதி பேசுகிற போது சொன்னார், இந்த மாநாட்டை நடத்துவதற்கு இளைஞரணி செயலாளராக எனக்கு வாய்ப்பினை அளித்த தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நன்றி என்று சொன்னார். அதற்கு பிறகு பேசிய பேராசிரியர் சொன்னார், மாநாட்டை மட்டுமா உன்னிடத்திலே ஒப்படைத்தேன், நானும் கலைஞரும் இன்னும் என்னென்னவோ ஒப்படைக்கப் போகிறோம் என்று வந்து சொன்ன குரல் இன்றைக்கு மீண்டும் இங்கே எதிரொலிப்பதாக நான் உணர்கிறேன். அந்த விதத்திலே நம்முடைய இளைஞருடைய செயலாளரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். எது திராவிடம் என்றெல்லாம் சொல்லிவிட்டோம். Will Durant என்ற வெளிநாட்டு அறிஞர் நாகரிகத்தின் கதை திராவிடம் வருகிறது. சேஷா ஐயர் திராவிட இந்தியா திராவிடம் வருகிறது. அதே போல அதற்கு பின்னாலே வந்த ராகவாச்சாரி வரலாற்றுக்கு முந்தைய பண்டைய இந்தியா அந்த புத்தகத்திலே வருகிறது. அதற்கு பிறகு குமரவேல பட்டர், அதற்கு பிறகு வில்லியம் ஜோன்ஸ், அதற்கு பிறகு மாக்ஸ் முல்லர், அதற்கு பிறகு கால்டுவெல். இப்படி தத்துவார்த்த ரீதியாக புத்தகத்தை பற்றி திராவிடம் எது என்று சொல்லிவிட்டு போனார்கள். அது படிப்பு, அது அகடமிக் ரிசர்ச். ஆனால் அந்த திராவிடத்தை இன்றைக்கு திராவிடமாக வைத்துக் கொள்ள இயலாத சூழ்நிலை. ஏனென்றால் எது திராவிடம் என்றால் நிலை இல்லையா, மொழியா, பண்பாடா, இவற்றையெல்லாம் கடந்து அந்த சொல்லாடல் இன்றைக்கு தேவைப்படுகிறது. ஏன் தேவைப்படுகிறது? இந்தியாவிலே இரண்டு பண்பாடு உண்டு. ஒரு பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு. எதிரிகள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன். திரிசூலத்தை ஏந்தினார்கள். திரிசூலம் எது? நாங்கள் இஸ்லாமியர், இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், ஒரு சூலம். இன்னொன்று வெளியிலே இருந்த கிறிஸ்தவம், அதற்கு நாங்கள் எதிரிகள். மதச்சார்பின்மை என்று சொல்கிறார்களே, அதற்கு நாங்கள் எதிரிகள். இது திரிசூலம் என்று காட்டினார்கள். பெரியார் பேசினார், அண்ணா பேசினார், திராவிடம் எது என்று சொன்னார். பெரியார் திராவிடம் என்று ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்று சொன்னபோது, நான் அதிகம் படிக்காதவங்க, நான் திராவிடம் சொல்றதுக்கு காரணங்க வேற எந்த வார்த்தை கொடுத்தாலுங்க ஆரியர்கள் பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க. பெரியார் சொன்னது. நான் வேற வார்த்தைலாம் பார்த்தேங்க, தமிழன்னு சொன்னா அவனு வந்துடுறாங்க. வேற எந்த வார்த்தை சொல்லி எனக்கு தெரியலைங்க, நான் படித்தவர்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பெரியார் சொன்னார். திராவிடம் என்கின்ற வார்த்தை தான் ஆரியர்களை வெளியே வைத்து சூத்திரர்களை, பஞ்சமர்களை, தமிழர்களை ஒன்றாக ஆக்கக்கூடிய ஒரே சொல் என்று பெரியார் சொன்னார். அந்த பெரியார் சொன்ன வரையறையை தாண்டி அண்ணா சொன்னார், we belong to Dravidian stock என்று நாடாளுமன்றத்திலே சொன்னார். அந்த வரையறையை தாண்டி திராவிடம் என்பது ஒரு தத்துவம், அந்த தத்துவத்தை வீழ்த்துவதற்கு இந்த மண்ணில் எவனும் இல்லை என்று கலைஞர் முழங்கினார். அந்த தத்துவத்தை தாண்டி, எல்லையை தாண்டி, மொழியை தாண்டி, பண்பாட்டை தாண்டி திராவிட மாடல் என்றால் சட்டசபையிலே பதிய வைத்திருக்கிறார். சுயமரியாதை ஒன்று, சமத்துவம் இரண்டு, மாநில சுயாட்சி மூன்று, மதசார்பின்மை நான்கு, தேசிய இனங்களின் உரிமையை அங்கீகரிப்பது ஐந்து. இந்த ஐந்தும் தான் திராவிட மாடல் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாநாடு திராவிட மாடல் மாநாடு என்றால் இது தமிழ்நாட்டுக்கான மாநாடு அல்ல. இன்றைக்கு இந்தியா முழுக்க இது தேவைப்படுகிறது. இந்தியா முழுக்க தேவைப்படுகிறது.